கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் அன்புள்ளவராய் இருந்தாலும் அவருக்குள் ஒரு ஸ்பாவம் காணப்படுகிறது. அது பட்சிக்கிற, அதாவது அழிக்கிற ஒரு ஸ்பாவம் அவருக்குள் இருக்கிறது. புறஜாதிகள் சொல்லுவார்கள், காக்கிறதுக்கு ஒரு தெய்வம், படைக்கிறதுக்கு ஒரு தெய்வம், அழிக்கிறதுக்கு ஒரு தெய்வம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் சிருஷ்டிப்பின் கர்த்தரும் அவர்தான், நம்மை பாதுகாக்கிறவரும் அவர்தான். ஒருவேளை தம்முடைய கோபத்தில் தமது சத்துருக்களை நிர்மூலமாக்குகிறதும் அவர்தான். அதைத்தான் நீங்க எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே. கவனித்து பாருங்க, எந்த குழந்தையும் தான் அப்பா மேலே காரி தூ அப்படின்னு துப்பாது. ஒரு குழந்தை தான் அப்பாவை பார்த்து முகத்தில் தூ அப்படின்னு துப்புச்சுன்னா அதை பார்த்து எந்த தகப்பனும் சிரிக்க மாட்டார், வருத்தப்படுவார். என் பிள்ளை ஞானம் இல்லாமல் இருக்குதே, என் பிள்ளை தகப்பனை மதிக்காமல் இருக்குதே, என் பிள்ளை ஒரு அறிவுகட்ட பிள்ளையா இருக்குதே. தகப்பன் வருத்தப்படுவார், வேதனைப்படுவார். சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது அப்பா பார்த்து அப்பா ஏய் அப்படின்னா அந்த தகப்பனுக்கு சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாதுமா சொல்லி கொடுப்பாங்க, நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுப்பாங்க. அதே போல் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளை நம்ம பார்க்கும் பொழுது நான் வேதனைப்படுகிறேன். என்னன்னா, ஆண்டவர் என் ஆண்டவர், என் தகப்பன், என் டேடி, என் செல்லம் அப்படின்னு உரிமை பாராட்டுகிற பலர் இருக்கிறாங்க. சந்தோஷம், நீங்கள் ஆண்டவர்கிட்ட அன்பு செலுத்துறீங்க, நல்லது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட உரிமை பாராட்டுறீங்க, நான் வரவேற்கிறேன். But at the same time அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கணுங்க. அவர் கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்கணும். அவருக்கு பயப்படணும். ஏன்னா அவர் தேவன், நாம் அவருடைய கரத்தின் கிரியை. இதில் தான் இன்னைக்கு தேவ ஜனங்கள் தவறுகிறாங்க, வஞ்சிக்கப்படுகிறாங்க. பாருங்க, ஒரு பாஸ்டராக இருக்கிறவரும் தவறு செய்கிறார். என்ன தவறு செய்கிறார்? தன் சபைக்கு வருகிற ஒரு ஏழை விசுவாசி தன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது, சரிம்மா உன்னால் முடிஞ்சதை நீ செய், என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் திருமணம் நடத்தி வச்சுட்டு உன்னால் தர முடியுமோ தர முடியாதோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, மேரேஜ் ஆராதனை நடத்தி வச்சுருக்கேன், எனக்கு பத்தாயிரம் ரூபா கீழே வை அப்படின்னு இந்த வட்டி கடைக்காரன் மாதிரி கழுத்து பிடிச்சி நெரிக்கிற சில ஆட்களை நான் பார்க்கும்போது, அப்போ இவங்களுக்கு உங்ககிட்ட என்ன அன்பு இருக்குது, யாருக்கு ஊழியம் செய்கிறாங்க, தேவனுக்கு பயப்படாதவர்களாக இருக்கிறத பார்க்குறேன். அதே போல் சில விசுவாசிகளை நான் பார்க்குறேன்.
நல்ல ஸ்டேஜில் ஏறி பாட்டு பாடி ஆண்டவரை துதிக்கிறது, ஆராதிக்கிறது, என்னமோ ஆண்டவரே அவங்க கூட தான் இருக்கிற மாதிரி அப்படியே பெருசாக பிகு பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வந்து ஒரு வயசான தாத்தா, எப்போ நடக்க முடியல, கொஞ்சம் அந்த படிக்கட்டில் என்னை இறக்கி விட்டுனா போங்க, எனக்கு நேரம் இருக்குது, நேரம் இல்லை, நல்லா செய்ய முடியாது அப்படின்னு ஒரு இருதயத்தை கடினப்படுத்தி அன்பற்றவனா போகிறத நான் பார்க்குறேன். அப்போ நீ எதுக்கு முன்னாடி நின்று பாட்டு பாடி டான்ஸ் ஆடின? ஆண்டவர் உன் கூட இருக்கிறது போல காமிச்சிய. ஒரு அன்பற்றவனை நடக்கிற ஒரு முதியவரை ஒரு கையை பிடிச்சி ரெண்டு படிக்கட்டு இறக்கி விட்டுட்டு போக உன்னால முடியாதா? அன்பற்றவர்களாக இருக்கிறத பார்க்குறேன், பொறுப்பற்றவர்களாக இருக்கிறத பார்க்குறேன். சரி, அதை விடுங்க. சர்ச்சுக்குள்ள வந்து உட்காந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். சர்ச்சுக்கு வர்றது ஆண்டவரை பார்க்கறதுக்கு, ஆராதிக்கிறதுக்கு, தேவனுடைய வார்த்தை கேட்கறதுக்கு. ஆனால் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்து மக்கள் வாலிபர்லேருந்து முதியவன் வர எல்லாரும் விபச்சார ஆவியில் நிறைஞ்ச மாதிரி ஆலயத்துக்குள்ள வந்துட்டு தப்பான எண்ணத்தோடு தேவனுடைய சமூகத்தில் கர்த்தரை ஆராதிக்காம, கர்த்தருடைய வார்த்தை கேட்காம துணிகரமாக உட்காந்து சோவாரிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறேன். இன்னும் ஒரு கூட்டம் காணிக்கையில் ஐநூறுரூவாய்க்கு பாக்கெட்டில் வச்சு திருடுறவனா இருக்கான், திருட்டு கூட்டம். யோசித்து பாருங்க, ஆண்டவர் சொல்றார், தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். அவர் அடித்தா நம்மளால தாங்க முடியாதுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தேவனோடு விளையாடாதீங்க. தேவ சமூகத்தில் பாவம் செய்யாதீங்க. உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னி. அவர்கிட்ட யாருமே வந்து உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, தொலைச்சிருவார். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் கேட்குறேன், பாவம் எல்லார்ட்டையும் போராடும், எல்லாருடைய இருதயம் வழி போகும். ஆனால் ஆண்டவரே, ஆண்டவரே, என் தகப்பனே, அவர்கிட்ட இரக்கத்துக்கு கெஞ்சி உங்களை காத்து கொள்ளுங்க. இருதயத்தை கடினப்படுத்தி துணிகரமா பாவம் செஞ்சு அழிஞ்சு போகாதீங்கன்னு புத்தி சொல்றேன். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் பட்சிக்கிற அக்னி என்பது எங்கள் சகோதர சகோதரிகள் அநேகருக்கு தெரியாம இருக்கு. உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கு. உங்களை அன்புள்ளவராக மட்டும் பார்த்து உங்களுக்கு பயப்படாம, உங்களை கனப்படுத்தாம, உங்களுக்கு கீழ்ப்படியாம தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி நிர்விசாரிகளை விட மோசமா வாழ்கிற சில கிறிஸ்தவர்களை பார்க்குறேன். ஆண்டவரே, உங்க கண்களில் கிருபை கிடைக்கட்டும். எப்படியாகிலும் இந்த ஜனங்கள் மனம் திரும்பட்டும், எப்படியாகிலும் இந்த ஜனங்கள் குணப்படட்டும், உம்மை அறிந்து கொள்ளட்டும், உம்மை அண்டிக் கொள்ளட்டும். இந்த பரிசுத்த நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் குற்றங்களை மன்னித்து அவர்களை கை தூக்கி எடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, துணிகரமான துன்மார்க்க பாவத்துக்கு இடம் கொடுக்காதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்க. கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.